Hello friends, welcome to my channel. Rabindranath Tagore தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல், பிங்கலி வெங்கையா தேசிய கொடி, மேகநாத் சாகா வான் இயற்பியலாளர். அரசமைப்பு சட்டத்தை டேசாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக டேஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். நம்ம அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ? நம்ம அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டியில் நடைமுறைக்கு வந்திருக்கு. சுதந்திர தினம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், குடியரசு தினம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ், இந்திய அரசமைப்பு தினம் என்னது நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் ஒன். இந்திய அரசமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு November twenty six nineteen forty நைனில் ஃபைனலாக ஏற்றுக்கிட்டாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையின் வரைவுக்குழு யாருடைய தலைமையின் கீழ் அமைக்கப்பட்டது? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில் அமைச்சிருக்காங்க. இந்திய அரசமைப்பு சட்ட வரைவுக்குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அரசமைப்பை இறுதிப்படுத்த அரசமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒன்பது முதல் மூன்று ஆண்டுகள் வந்து இறுதிப்படுத்த டைம் எடுத்துக்கிச்சு. நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் நிர்ணய சபை நடைபெற்ற காலம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டு ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. முதன் முதலில் அரசமைப்பு என்னும் கொள்கை எங்கே தோன்றிச்சுன்னா அமெரிக்காவில் தோன்றியது. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக யார் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா டெம்பரவரியா சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு November twenty six nineteen forty nine. இந்திய அரசமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. Thank you friends.